நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அஞ்சலி ஒரு புடி பிடிச்சாங்க. ஆனால் உண்மைகள் எதுவுமே வெளியே வரலைங்க. உண்மைகள் எல்லாமே ஒரு பக்கம் மண்ணுக்குள் புதஞ்சு போகிற மாதிரி அஞ்சலி மனசுக்குள்ளே புதஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த உண்மைகள் எப்படி வெளியே வர வைக்க போகிறாங்க, என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட ஒரு திட்டமாக போயின்னு இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்கல்ல, எங்கடி போனால் இவ்வளோ நேரம், அந்த வீட்டோட முதலாளி அது இதுன்னு சொல்லிடு, ஆனால் வீட்டை விட்டு எங்கே போனால் இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவதூறாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால் மனசுடைஞ்சு போயிட்டு என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் கஷ்டத்தை மனசுக்குள்ளே போட்டுன்னு தான் உண்டு தான் பொழப்புண்டுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க. சரி, இப்படி அப்படி ஒரு பக்கம் பிரச்சனை நடந்திருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் கம்பெனி ரீதியாக ஒரு பக்கம் திரும்ப ப்ராப்ளத்தை ஆரம்பிச்சுன்னு இருக்கான். என்னடா இவனுக்கு வேற வேலையே இல்லையடா, எப்படி இந்த குடும்பத்தை அழிக்கலாம், எப்படி இந்த குடும்பத்தில் கும்மி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட சூழ்ச்சிகளோடையே சுற்றின்னு இருக்கான். இவனை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தெரியலிங்க. ரொம்பவே பரபரப்பான ஒரு கட்டத்தோட தான் போயின்னு இருக்கு. சரி, இப்படி அப்படி ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து நிறைய டைம் சொல்லிட்டாரு, சொல்லியும் புரிய வைக்கவும் பார்த்துட்டாரு. ஆனால் புரிஞ்சுக்கிற பாடு இல்லைங்க. எவ்வளோதான் சொன்னாலும் என்னதான் பண்ணாலும் வாழ்க்கையில் எல்லாமே ஒரு பக்கம் தப்பு தப்பாக நடந்துன்னு இருக்குது. இப்போ என்னதான் முடிவு, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டு கடையே இல்லையா அப்படின்ற மாதிரி கஷ்டத்தில் தான் போயின்னு இருக்காங்க. சரி பார்த்துப்போம், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு என்னடா இருக்குது, வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ணதான் ஒரு பக்கம் போக மாட்டேங்குது. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்க இருந்தேன்னு அங்கேயே இருந்துன்னு ஒரு பக்கம் எஸ்எஸ்கேக்கு திரும்ப ஃபோன் பண்ணுறாங்க. அப்பா என்னால் முடியலப்பா, எனக்கு எப்படியான ஹெல்ப் பண்ணுங்க, நான் உங்களை பழி வாங்கிட்டு மீண்டும் அந்த வீட்டுக்குள்ளே வரணும், அதுக்கு நீங்கள் தான் எனக்கு எதனா உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏண்டி நீ இன்னும் திருந்தவே இல்லையா, உனக்கு உதவி செய்கிறன்ற பேரில் என் தலையில் நானே மண்ணை வள்ளி பாட்டணுமா, என்ன விட்டுறாத, இனிமேல் இதை பற்றி பேசுறதுக்கு என்னை கூப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இப்போ என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் பயத்துலையும் ஒரு பக்கம் உச்சக்கட்ட சோகத்துலையும் இருக்காங்க நம்ம அஞ்சலி. என்னடா இது, ஒரு பக்கம் நம்ம அப்பாவை இப்படி பண்ணிட்டோம், இந்த விஷயம் தெரிஞ்சால் நான் பண்ணுறது, இப்போ சாப்பாட்டுக்கு பண்ணுறது, டே வசந்த் இனிமேல் நீ தாடா வீட்டை பார்த்தணும், இத்தனை நாள் எங்கள் அப்பா உங்களுக்கெல்லாம் வடிச்சு கொட்டு வந்தால இனிமேல் நீ எங்களுக்கு வடிச்சு கொட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பார்க்கணுமே நம்ம இலக்கியா ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி அவங்க சொன்னதில் தப்பு இல்லை, நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஓப்பனாக சொல்லிடுறாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்னதில் என்னங்க தப்பு, இத்தனை நாளாக அவர் தானே வடிச்சு கொட்டு வந்தார், அதனால் கொஞ்சமான வீட்டுக்கு நம்ம விசுவாசமாக இருந்தாகணும். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியை விட்டால் இன்னும் நிறைய இன்னல்கள் இன்னும் சிக்கல்கள் எல்லாமே வரும், அஞ்சலியை வீட்டை விட்டு வெளியே விடக்கூடாது, அதனால் நீயே போ வசந்த் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகேக்கா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தும் பொறுப்பை ஏற்றுறோம், வீட்டு பொறுப்பை. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம வசந்தோட அம்மா திடீர்னு அவங்களுக்கு ஒரு பக்கம் ஹார்ட் அட்டாக் வந்துடுது. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வசந்த் உனக்கு இந்த சாப்பாட்டில் விஷத்தை வச்சுன்னு இருக்குண்டா, நீ சாப்பிட்டு செத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ட பின்னாடி சொல்லிடுறாங்க. ஏன்னா ஆனால் அது பொய்யுங்க. கரெக்டாக அந்த வசந்தோட அம்மா இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குதுன்னு நல்லா தெரியும். இந்த மாதிரி பொய் சொன்னால் ஹார்ட் அட்டாக் வரும்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு ரூமரான ஒரு தகவல் பரவி இருக்குது. அதனால இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு பக்கம் பரபரப்பான ஒரு தொடராகவே போயின்னு இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.